பரலோக சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை சங்கீத தியான பகுதிக்காக கரத்தில் வருகிறோம். என்ற இறை வார்த்தையை நீர் ஆசீர்வதித்து தர முடிய திரு நாம மகிமைப்பட ஒப்பு கொடுக்குறோம். இயற்கை கால சிலருக்கு சாதகமாக்கி கரடு தடையில்லாமல் கிடைத்து இதில் பங்கு பெறுகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து நான் எனக்கு சில நீங்கள் பெருக முடியாய் ஒவ்வொரு செய்தியும் ஜனங்களை உயிர்ப்பிக்க பலனடைய மறுரூபமாக்கப்பட உதவி செய்யும். பிதா, குமார், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இந்த வேலையை நீர் ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வாரத்திலிருந்து நாம் ஒவ்வொரு தலைப்பில் தியானிக்க போகிறோம். என்று அன்பை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அநேக செய்தி, அநேக சத்தியங்கள் அறிந்திருந்தாலும் இன்றைய தினம் பரிசுத்த ஆவியானவர் என்ன அன்பின் ஆழத்துக்குள்ளே அகல நீள ஆழ உயரம் அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் 13வது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் 13வது அதிகாரத்தை அவர் அன்பை குறித்து மட்டும் முக்கியப்படுத்தி எழுதியிருக்கிறார், வலியுறுத்தி எழுதியிருக்கிறார். இந்த அதிகாரம் முழுவதும் நான் வாசிக்கும் போது அன்பு எல்லாவற்றிலும் பெரியது, சிறந்தது என்று எழுதியிருப்பார். வாசிக்கலாம்.
இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது.
இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது.
இவைகளில் அன்பே பெரியது.
இவைகளில் அன்பே பெரியது. இங்கே குறிப்பிடுகிறார், விசுவாச, நம்பிக்கை, அன்பு மூன்று நிலைத்திருக்கிறது தான், அன்பு தான் பெருசு அப்படிங்கிறார். உலகத்தில் கிறிஸ்துவின் அன்பு அது ஒன்று தான் பெரியது. உலகத்தில் எது பெரியதுன்னு கேட்போம், ஆனால் உலகத்தில் இருப்பவனு நமக்குள் இருக்கிற ஆண்டவராக இயேசு பெரியவர். அவர் நம்மேல் வைத்த அன்பு தான் பெரியது. விசுவாசம் நல்லது, நம்பிக்கை நல்லது, எல்லாவற்றிலும் இந்த மூன்றிலும் அன்பே பெரியது என்று இந்த அதிகாரம் முழுவதும் நாம் வாசித்து அதை அறிந்திருக்கிறோம். அன்பு அந்த நேசம் வலியது, மரணத்தை விட மேலானது. அது தண்ணீரினாலும் அக்கினினாலும் அதை அவிழ்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நேசம் வலியது. ஆண்டவர் இந்த அன்பினால தான் நம்ம ஒவ்வொருவரையும் நேசித்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அப்படின்ட்டு விசுவாசிக்கிறவன் எவனும் கெட்டு போகாமல் அவரை தந்தருளி இவ்வளவாய் இந்த உலகத்தில் அன்பு கொண்டார் வேதம் சொல்லுகிறது. இந்த அன்பை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் வலியுறுத்தி எழுதுகிறார்.
அந்த பிதா நம்ம மீது அன்பு கூர்ந்ததற்கு அடையாளம் என்னன்னா, அதை எப்படி அந்த அன்பை வெளிப்படுத்தினார் அப்படின்னா, தம்முடைய குமாரனாய் கிறிஸ்துவ நமக்காக கொடுத்ததினாலே முழு மனுக்குலத்தைக்காக நம்ம எல்லாருக்காக அவரையே நமக்கு தந்துட்டார். பாவ மன்னிப்பை கொடுக்கும்படி, பரலோக மேன்மையை தரும்படி, பாவ நரக ஆக்கினையிலிருந்து மீட்டெடுக்கும்படி, பாவ நிவாரண பலியாக நமக்காகவே அவர் பிதாவாகிய தேவனால் ஒப்பு கொடுக்கப்பட்டவர். நம்ம எல்லாருக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவர். அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு தான் நம்ம இன்ன வாழ்கிற வாழ்க்கையின் ஒரு அஸ்திபாரமே. இந்த செய்தியை கேட்குற நீங்களும் நானும் அவர் நம்மேல் வைத்த அன்பு தான் பெருசு. அந்த அன்பு இப்படித்தான் பிதா தம்முடைய குமாரனை நமக்காக கொடுப்பதின் மூலமாய், கொடுத்ததின் மூலமாய் அது வெளிப்படுத்தினார். ஒருவரை ஒருவர் நேசிக்கிறதற்கு அடையாளமாக இந்த உலகத்தில் நாம் ஒருவரை ஒருவர் நேசிப்பதற்கு அடையாளம் ஒரு பரிசு பொருளை கொடுக்குறோம். எதையாவது ஒன்றை அவர்களுக்காக தன் அன்பை வெளிப்படுத்த பொண்ணோ பொருளோ அநேக பரிசு பொருளை கொடுப்பதினாலேயோ நம்ம அவங்க மேல் வைத்த அன்பை நம்ம வெளிப்படையாக அன்புக்கு பிரதிபலனுக்கு ஒரு அடையாளமாக கொடுக்குறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு பிதாவாகிய தேவன் உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றை விட சிறந்ததை மேலானதை யாரும் கொடுக்க முடியாத ஒன்றை பிதா நமக்காக கொடுப்பாரானால் தம்முடைய மடியில் தவழ்ந்த விலையேறப்பட்ட நேசித்த குமாரன இயேசு கிறிஸ்து தான். அவரால் இயேசுவை ஒருத்தரை தான் அவரால் இழக்க முடியாது பிதா. ஆனால் நமக்காக அவரை கொடுத்தார். அதான் உண்மையான அன்பு. நம்ம எல்லாரும் நமக்கு பிடிச்சதை கொடுக்க மாட்டோம். நமக்கு எது பிடிக்கலையோ அதை தான் பிறர் கொடுப்போம். ஆனால் நம்ம ஆண்டவர் பிதாவாகிய தேவன் நமக்கு பிடிச்ச குமாரனை, நேசித்த குமாரனை கொடு. இதுதான் உண்மையான அன்பு. அந்த அன்பை குறித்து தொடர்ந்து நாம் தியானிப்போம். நீங்களும் நானும் அந்த அன்பில் கிறிஸ்துவால் நாம் முந்தி அன்பு கூறப்பட்டோம். அதனால் நாமும் மற்றவர் மீது அன்பு கூற கடனாளிகளாக இருக்கிறோம். தொடர்ந்து நாம் தியானிப்போம். இந்த அன்பு தான் பெரியது. கிறிஸ்து நமக்காக மரிச்சாரே, நமது பாவங்களுக்காக, நமது அக்கிரமங்களுக்காக, நாம் அடைய வேண்டிய ஆக்கினையை அவர் ஏற்று நம்ம மீட்டு நமக்கு அந்த மன்னிப்பை கொடுத்து மறு வாழ்க்கையை தந்தாரே, புது வாழ்க்கையை தந்தாரே, புதிய சிருஷ்டியை படைத்தாரே, அந்த அன்புக்கு ஈடாக எதையுமே கொடுக்க முடியாது. அதனால தான் அப்போஸ்தலன் பவுல் இந்த அன்பை ருசித்ததுனால தான் அன்பை குறித்து ஒரு அதிகாரமே எழுதி வைத்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்கறது மூலமாய் தொடர்ந்து கர்த்தர் நமக்கு பாராட்டின அன்பை குறித்து நாம் தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.